குழந்தை மேலே பாசமாக்கறான், ரொம்ப தூக்கி கொஞ்சிறான்.
அங்கே பார்க்க விட மாட்டேன்றாங்க. இதோ இவளே கேட்டு பாருங்கள், இந்த டிவியில் தான் பார்க்கணும், நாங்களும் போய் பார்த்ததில்ல. அதெல்லாம் கோவத்தை நாங்களாம் வந்து பார்த்துட்டு தாண்டா வரோம், டிவியில் தான் காட்டுறாங்க, ஃபோனை கூட கொடுக்க மாட்டாங்க, பேசிட்டு தான் வரோம். ஏன் இவ்வளோ நாளும் போயிருக்கோம்.
அம்மா, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்க பையனுக்கு என்ன பிரச்சனை? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான்?
நல்லதாம்மா இருந்தான். இந்த மாதிரி சண்டைலாம் ஒன்றும் கிடையாது.
நல்லா இருந்தாலும் திடீர்னு மாற மாட்டான்ல.
அதுதான் சொல்கிறேன், இந்த தண்ணி சாப்பிட்டா தான் இந்த பிரச்சனை வந்துன்றது.
இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி தண்ணி சாப்பிடுவான்.
ஆ சாப்பிட்ருக்கேம்மா, சாப்பிட்ருக்கேன்.
இரம்மா, குழந்தைய போய் கழுத்தன இருக்கிறாராம்.
அது தெரில, அவங்க தான் சொன்னாங்க, நான் இல்லை அப்போது.
உங்க தங்கச்சி வந்திருக்காங்களா?
இல்லை இல்லை, அவங்க வரல.
கேள்விப்பட்டேன் சித்தி வந்திருக்காங்கன்னு.
இல்லை, அவங்க வரலம்மா. அதுதான் நான் சொல்கிறேன்னா, அது சின்னதாக இருந்து தூக்கி வளர்த்தது அதுதான்.
அப்புறம் அவங்கள ஏன் விட்டுட்டு வரணும்?
எல்லாத்துக்கும் வரவங்க எதுக்கு மேடம் இதுக்கு வரல?
நம்ம சமாதானம் பேசணும்னு தான் போகிறோம் இங்கேருந்து. நைட்டு 1 மணிக்கு யாரும்மா சமாதானம் பேசுறதுக்கு போவாங்க? யாருன்னா போவாங்களா? நைட்டு 1 மணிக்கு தூக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு புள்ளைய புருஷன் எல்லாம் வேலை செஞ்சுட்டு வந்து தூங்குறவனுங்களை எழுப்பி அந்நேரத்துக்கு வாங்க கொஞ்சம்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போனோம்னா சமாதானம் பேச நாங்கள் போகிறோம்.
வந்ததா நான் ஒன்றும் சொல்லியேம்மா, வந்தீங்க தான், வேறு ஒன்றும் நான் சொல்லியே.
நீ வரைய ஒரு பொண்ணு என்ன சொல்லிட்டு போனோம். இவங்க தங்கச்சி இவங்களும் என்ன சொன்னவாங்க கேளுங்க அவங்களையே. ஆ, அப்போ நேற்று இன்னைக்கு காலையில் அவ்வளோ தூரம் உங்கள் எதிர்க்க தானே பேசியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களுக்கு தெரியாமல் அவ கூட்டு போய் சேர்த்தால நீங்கள் தானே சேர்த்தீங்க.
ஆமாம், நான் தான் சொல்கிறேன்னு, ரெண்டு பேரும் சேர்ந்தா சேர்ந்தேன்.
அப்போ உங்கள் தங்கச்சி ஏன் அப்படி பண்ணாங்க?
அவளெல்லாம் ஒன்றும் சொல்லப்பா, நாங்கள் ரெண்டு பேர் தான் இட்டு போய் சேர்த்தோம்.
அவ்வளோ பேச்சு பேசிக்கிறாங்க, இல்லைன்றீங்களே எப்படி அது நீங்களே சொல்லுங்க.
என்னது ஹாஸ்பிட்டலில் போய் பேசிட்டோம், அந்த காசை பற்றி கேட்டனால, அதனால் கேட்டனால அது கொடுன்னு சொல்லி அவள் கேட்டிருக்கா.
நீங்கள் கேட்கலாம், அவங்க கேட்கலாம். அவங்க யார் வந்து நடுவில் கேட்க?
அம்மா, அது சின்னதாக இருந்தால் அந்த பையன் அவள் பேச்சை கேட்பான் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவள் திட்டுவா தான், ஆனால் அடிப்பான்.
எப்போ ஆம்பளை வருமானம் இல்லாமல் வாழ்ந்த குழந்தைங்க நாங்கள் வளர்த்து விட்டுக்கிறோங்க.
அது கேட்டாக்கா சின்ன சின்ன வயசுலேருந்து அதோடு வந்ததுனால தான் கொஞ்சம் பயம் அது மேலே இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
பயம்னா மருமகளை வந்து மிரட்டுவாங்களா?
அது வந்து அவங்க ஒரு புள்ள ஒன்று பெற்று அவங்க ஒரு மருமவளை தேடி, இரு கொஞ்ச நேரம் இரு, அவங்க வீட்டு பொண்ணு நல்லா வாழணும், அவளுக்கு தாலி நல்லா இருக்கணும், என் வீட்டு பொண்ணு தாலி சீக்கிரம் கீழே இறங்குன்னு சொல்லிட்டு பேசுறாளாவா?
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எதுவாக இருந்தாலும் அவங்க வீட்டுக்காரை வச்சு டைம் கொடுங்க, நான் இட்டுன்னு வந்து அவங்க பேசி முடிவு பண்ணிட்டோம்.
ஏம்மா ஒரு குடுத்தனம் பண்ணுறேன்னா எங்கள் வீட்டில் கூட தான் எங்கள் மருமவன் லவ் மேரேஜ். என் பையன் 18 வயசுலேயே கூட்டின்னு வந்துட்டான். கட்டின துணியோடு வந்தது. இன்ன வரைக்கும் அதுதான் எங்களுக்கு ஆக்கி போடுறது. எது ஒன்றுமே அதுதான் முடிவு எடுக்கும். நாங்கள் சொல்கிறதெல்லாம் கூட கேட்காது. நான் அதுக்காக நான் சண்டை போட்டு அது திருத்தியாக விட்டோம். உங்களால் பேச முடியாது. என் பையன் குடிச்சிட்டு வந்து என்ன சண்டை போட்டான்னா கூட போடா சார் அவனை தான் திட்டுவோமே தவிர எங்கள் மருமகளை இது பண்ண மாட்டோம்.
அவனை தான் உதவிட்டு போவேன் நான்.
அவனை தான் அடிப்போம் உக்காந்துக்கிட்டு, நீ எதுக்கு அவன் பேச்சுக்கு போகிற போடா அப்படின்ட்டு.
நான் குழந்தை அங்கே எங்கேயும் வெளியே இருக்குதாம்மா.
இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கின்னு இருக்கிறோம். அந்த மாதிரி பார்த்துக்கிறது தானே ஒருத்தவங்க வீட்டு பொண்ணாக கட்டின்னு போகிறது.
அதே மாதிரி தானே இதுவும் வந்தது.
ஆ, 4 வருஷம் ஆகுதுமா அந்த பொண்ணு வந்து.
மண்டபம் பார்த்து கல்யாண பத்திரிக்கைலாம் அடித்து கூட ரெண்டு பேரும் இழுத்துன்னு போயிட்டு அங்காளம்மன் கோயிலில் போய் தாலி கட்டாங்க.
அந்த மாதிரி தான் இழுத்துன்னு வந்து நீங்க நடுத்தரில் வச்சுட்டான் உன் பிள்ளை. அதான்.
தாலி கட்டான். நான் என்ன பண்ணேன், ஒன்றுமே இல்லை. அவள் சித்தி என்ன சொன்ன தெரியுமா, நல்லா அடிச்சிட்டா, அடிச்சுக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வை ரெண்டு பேரையும் திட்டினா தான். ஆனால் அது கண்டிப்பாக இட்டுன்னு போனான்.